வேற ஏதாவது பேசுங்க. நான் வந்து நைன்டி கிட்ஸு சரிங்களா? அதனால எனக்கு எவ்வளோ வயசு இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. சிலுக்கு பிரியாமா, ஹாய் பிரியாமா. முத்து என்ன சொல்கிறீங்க? முயல்குட்டி யாரு? என் மேரேஜுக்கு வந்தால் நீங்கள் நாற்பது டேஸ் இரு என் கூட தான் இருக்கணும். அப்படியா? வேணாம் வேணாம் விடுங்க அக்கா, அதை டைம் அவுட் பண்ணிட்டு போயிடலாம். உங்கள் லைவ் திரும்ப வாட்ச் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் இந்த மாதிரி பேசினா கஷ்டமாக இருக்கும், வேண்டாம் விடுங்க, கோவப்படாதீங்க அக்கா. போயிட்டான்பா போயிட்டான், டைம் அவுட் பண்ணியாச்சுப்பா. ரொம்ப தப்பு இல்லைப்பா, ரொம்ப எப்படிலாம் பேச முடியுமோ அந்த அளவு பேசுகிறாங்கப்பா. எனக்கு அந்த வார்த்தையெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரியா இல்லை, சீ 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 எப்படி இப்படிலாம் பேசுகிறாங்கன்ட்டு. ஒரு லைவ்ல பார்த்தப்பா, அதே ஐடி யாசு குட்டின்னு அதே ஐடியை பார்த்தப்பா. அந்த பொண்ணு நல்லா அழகாக டீசெண்டாக உட்காந்தா லைவ் போடுது சரியா? அப்படி பேசுகிறான்ப்பா இவன். என்னக்கா ஒரு ஜாலி போல. ஆமா ஆமா பிரியம்மா, ஜாலி தான் அக்கா. எனக்கு இப்போதான் முப்பத்தி நாலு வயசு ஆச்சு அக்கா. நீ என்னை விட எனக்கு நீ அண்ணன் தான் சாமி சரியா? முப்பத்தி நாலு வயசுல நீ எனக்கு அண்ணன் தான். வீட்டில் டாக் இல்லையா? யா என்ன போகலை, வீட்டிலே சாமி கும்பிட்டுருவோம். பாலா ஹாய் பாலா, ஹாய் அக்கா. ஐயோ க்யூட் அக்கா, thank you thank you. நம்ம லைவ்ல பேட் கமெண்ட்ஸ் வராமலே காட்டிக்கணும், அவ்வளவுதான், விட்டுருங்க. நான் டைம் அவுட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் திட்டினீங்கன்னா நிறைய பேட் கமெண்ட்ஸ் வர மாதிரி இருக்கும் லைவ், அதனால தான் சொல்கிறேன். ஓகேம்மா ஓகேம்மா. அக்கா நீங்கள் தான் பெரியவங்க. இல்லை நீங்கள் தான் பெரியவங்க. முப்பத்தஞ்சு வயசுல நீங்கள் என்னை விட பெரியவங்க சரிங்களா? நீங்கள் எனக்கு அண்ணன் தான். நான் தான் நைன்டி எயிட்ஸ்ன்னு சொல்கிறேன்ல, முப்பத்தஞ்சு வயசுல நீங்கள் என்னை விட நீங்கள் பெரியவங்க தான். தங்கச்சி சாப்பிட்டாச்சா? ராம்கி சுகேஷ் அண்ணா சாப்பிட்டேண்ணா சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? Today you looking beautiful ரசிதாம்மா, தேங்க்யூம்மா. கூட்டா இவ க்யூட்டாடா, லவ் you அக்காவா. நண்பர்களே நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. ஓகே பாய், நான் சாப்பிட போறேன் அக்கா. Okay Salman bye bye. Deepan bye Deepan. நண்பர்களே நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. ஒரு லைக் போட்டு பேசுங்க. டென்ஷன் பண்ணுறாங்க மயிலாட். ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல இதுவாக பேசலாம் அப்படின்னு பார்த்தா டென்ஷன் பண்ணுறாங்க மயிலாட் நந்துமா. What are doing Sandhi? Over tension உடம்புக்கு ஆகாதக்கா. ஆமாம்மா ஆமாம்மா.
கருப்புத்துறை டென்ஷனான கூலிக்காரன் ஆனால் என்னம்மா சொல்ல வர? கருப்புத்துறை என்ன சொல்ல வரீங்க? Hello friend, hi hi Vijay. Had your lunch? இந்த இனிமேல் தான் சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும். அன்புராஜா வணக்கம். வணக்கம் அன்புராஜா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டென்ஷனானா கூலிங் ஆகுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படியா? மாறி வந்துருச்சா? ஓகே ஓகே கருப்புதுரை. இல்லை கண்ணே, இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சில பேர் அப்படி இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. வேர் ஆர் ஃப்ரம்? நாங்கள் பெரம்பலூர் சந்திப்பு. சுரேஷ் ஹாய் சுரேஷ். டுடே என்ன ஸ்பெஷல் லஞ்ச்? லஞ்சில் ஸ்பெஷலாக இல்லைம்மா, அவரைக்காய் சாம்பாருமா. அவரைக்காய் சாம்பார், அப்பளம் பொரிச்சு சாதம் வச்சோம்மா காலையில். அதுக்கே தான் டைம் ஆகிடுமா. நைட்டு ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சிட்டே இருக்கிற காலையில் எந்திரிக்க முடியலம்மா. உங்கள் நேம் ஃப்ரெண்டு? என் நேம் ரேவதி விஜய். கத்தாரில் இருக்கேன், பெரம்பலூர். அன்புராஜா பெரம்பலூரா நீங்கள்? கத்தாரில் இருக்கீங்களா? Y S gaming hi hi. எங்கே போச்சு நந்துமா? ஆளை காணோம். எப்படி இருக்கீங்க? நான் கூடலூர். நாங்கள் பெரம்பலூர் கண்ணு, பெரம்பலூர்.